Karurboomi YouTube channel நேயர்களுக்கு இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம பாதுகாப்பாக கொண்டாடணும். நாங்கள் எல்லாருமே அப்படி தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நம்மளோட கவர்மெண்ட் தனிநபராக விநாயகர் சிலையை கரைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஏன்னா கூட்டம் சேர்ற இடத்துல கண்டிப்பாக இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் கொரோனா வைரஸ் அதிகமாகும். வீட்லேயே நம்ம எளிய வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடலாம். முன்னாடி பால், கொழுக்கட்டை, அன்னம், சுண்டல் இப்படிலாம் வச்சு கொண்டாடணும். ஆனால் இந்த சூழ்நிலையில் அதை சில வீடுகளெல்லாம் பண்ணாமல் கூட இருக்க முடியுது. அதனாலேயே ஒன்றும் பிரச்சனை வேண்டாம். நம்ம அருகம்புல்லையும் எருக்கம்பூ மாலையும் வச்சு விநாயகருக்கு படைச்சாலே அது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஏன்னா விநாயகருக்கு அது ரொம்ப பிடிக்கும். விநாயகருக்கு ரொம்ப எளிமையான விஷயங்களை வச்சு படைச்சாலே விநாயகர் அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவார். பண்டிகையும் நம்மளோட கொரோனா வைரஸும் கிட்டத்தட்ட ஒன்று தான். எப்படின்னு கேட்குறீங்களா? பண்டிகைக்கு நம்ம எப்படி வீடு, வாசல், நம்மளோட உடம்பு மற்ற எல்லாத்தையும் தூய்மையாக வச்சு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் கொரோனா வைரஸும். என்ன பண்டிகை ஒரு நாளில் செய்வோம், ஆனால் கொரோனா வைரஸ்க்கு தினமும் செய்யணும். அப்போ தான் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். அதே மாதிரி விநாயகருக்கு அருகம்புல்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு தடவை அனலாசுரன் என்ற அசுரன் தேவர்களையும் மற்ற பக்தர்களையும் ரொம்பவே அக்னியால நாசம் படைச்சிட்டு இருந்தான். அப்போ விநாயகர் அவனை போரிடுறதுக்காக போகும்போது அவரால் அதை முடியல. அதுக்காக அவரை விழுங்கிட்டாரு. விழுங்கும் போது அவன் உள்ளார போய் அக்னியை கக்க ஆரம்பிச்சான். அப்போ விநாயகரால அந்த வெப்பத்தை தாங்கவே முடியல. அதுக்காக கங்கை நீரையே கொண்டு வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செஞ்ச போதும் அவருக்கு அந்த வெப்பம் தணியல. ஒரு தடவை அந்த முனிவர் அருகம்புல்ல கொண்டு வந்து விநாயகர் தலைமையில வச்சும்போது அவருக்கு அந்த வெப்பம் அப்படியே இறங்கிருச்சு. அதனாலதான் விநாயகருக்கு அருகம்புல்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. இந்த அருகம்புல்ல நம்ம இப்போ இந்த கொரோனா டைம்ல இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி ஆகிறதுக்காக சாப்பிட்றோம். இதே மாதிரியே நம்ம வீட்டில் சந்தோஷமா எளிய முறையில விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி நம்ம ரொம்ப சந்தோஷமாவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி.
விநாயகர் சதுர்த்தி விழா நாங்கள் செய்யும் பூஜைகளில் மிகவும் சிறப்பான பூஜைகளில் ஒன்றாகும். அன்று அதிகாலையில் அவர் எழுந்து என் கணவர் கடைக்கு சென்று விநாயகர் வாங்கி கொண்டு வருவார். விநாயகர் வாங்கி வந்த பிறகு அதற்கு அபிஷேகம் ஆராதனை செய்வோம். அதற்கு பிறகு ஐயர் வருவார். அதற்காக நாங்கள் விநாயகருக்காக நெய்வேத்தியக்காக இட்லி, கொழுக்கட்டை, உருண்டை, சுண்டல், பாயாசம் என எல்லாமே செய்வோம். அதற்கு கணக்கு உண்டு. 16 வகை, 16 இட்லி, 16 உருண்டை, இப்படி ஒரு கணக்கு வைத்து தான் நாங்கள் இவ்வளவு வருடமாக செய்து கொண்டு வருகிறோம். பூஜை முடிந்த பிறகு அது ஒரு நல்ல நாள் பார்த்து திங்கட்கிழமை விநாயகர் பிறந்ததா அந்த அன்னைக்கு கொண்டு போய் விநாயகரை நாங்கள் கரைக்க மாட்டோம். செவ்வாய்க்கிழமை கூடவே அம்மா கௌரியும் கூட்டிகிட்டு போகிறனால செவ்வாய்க்கிழமையும் நாங்கள் கொண்டு போய் ஆற்றில் கரைக்க மாட்டோம். புதன்கிழமை இது மாதிரி மூணாவது நாள் எப்படி இருந்தாலும் விநாயகர் எங்கள் வீட்டில் 3 நாள் இருக்கும். அது மாதிரி நாங்கள் மூன்றாவது நாள் தான் கொண்டு போய் ஆற்றுல கொண்டு போய் இந்த விநாயகரை கரைப்போம். இந்த வருடம் கொரோனா பீரியடாக இருக்கிறனாலையும் நிறைய தொத்து நோய் நம்மளை தாக்கும் என்கிறதுக்காகவும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் விநாயகர் சிலையை வந்து நம்ம வீட்டில் பூ தொட்டி ஏதாவது ஒரு தொட்டியில் அதில் தண்ணீர் ஊற்றி விநாயகரை கரைத்து விட்டால் மிகவும் சிறப்பு அம்சமாக இது அமையும் என என் கருத்தை நான் கூறிக்கொள்கிறேன்.